இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலா ஒரு 20-25 பேருக்கு பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நான் போட்டது வந்து ஜஸ்ட் ஒரு 5 பேருக்கு பண்ணுறதுக்கு காமிச்சிருந்தேன். இப்போ அதையே வந்து 20-25 பேருக்குன்னா எப்படி பண்ணலாம்? வெண்ணெய் கொதிச்சுட்டு இருக்கு. 1/2 கிலோ பன்னீர். இதை வந்து கொஞ்சம் ஸ்லைட்டாக சாஃப்டாக இருந்ததுன்னா எதுவும் பண்ண வேண்டாம். ஒரு மாதிரி கல் மாதிரி இருந்தால் இள வெந்நீரில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நறுக்கினா சாஃப்ட் ஆகிடும். ஸோ 1/2 கிலோ பன்னீர் எடுத்திருக்கேன். முந்திரி இந்த மாதிரி ஒரு 400 கிராம்லேருந்து 500 கிராம் எடுத்திருக்கேன். கிராம்பு ஒரு 20-25 எடுத்திருக்கேன். பட்டை, இந்த ஏலத்தை பொடி பண்ணணும். இத்தனை ஏலக்காய் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பொடி பண்ணணும். இது இலை, பிரியாணி இலை. அதுக்கப்புறம் நல்ல பெரிய வெங்காயம் வந்து ஒரு 4, இது வந்து பச்சை மிளகாய் ஒரு 20 பேருக்குன்னா இவ்வளவு, பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி எடுத்து வச்சிருக்கேன். வெளியில் வச்சா வாசனை போயிடும், பிரிக்கலை. இது வந்து இதான் கஸ்தூரி மேத்தி. இது காஷ்மீரி சில்லி பவுடர். இது வந்து கோரியண்டர் பவுடர், வாசனை போகக்கூடாது அப்போ கட் பண்ணிக்கலாம்னு வச்சிருக்கேன். இது கரம் மசாலா, இது தேன். இது வந்து 20-22 தக்காளி, ஒரு 20-25 பேருக்கு பண்ணுறதுக்கான அளவு எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் வெண்ணெய் ஒரு 1/2 கிலோ வெண்ணெய், அதில் கொஞ்சத்தை இங்கே போட்டிருக்கேன். இப்போ இதை நறுக்கி அதில் பொரிச்சு எடுக்க போகிறேன். பன்னீர் பட்டர் மசாலாக்கு திரும்பி பார்க்கலாம். 1/2 கிலோ பன்னீரையும் இந்த மாதிரி முதல்ல ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை பொடி பொடியாக நறுக்க போகிறேன். அடுப்பில் வெண்ணெய் கொதிச்சுட்டு இருக்கு. That is சிம்மில் தான் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் பிளாக் பிளாக்காக நறுக்கியாச்சு. வெண்ணெயில் பொரிச்சுட்டு இருக்கேன். பன்னீரை பிளாக் பிளாக்காக நறுக்கி எண்ணெயில் பொரிக்கிறேன். இப்போ கொஞ்சம் அடுப்பை பெருசாக்கிடுறேன். இதை பொரிச்சதும் இதை தனியாக எடுத்து வச்சுடுவேன். அதுக்கப்புறம் தான் பண்ண ஆரம்பிப்பேன். அதுக்குள்ளே இந்த 20-22 தக்காளியை மிதமான வெந்நீரில் போட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த தோலை எடுக்கணும். இந்த வெந்நீரில் போட்டால் தான் இந்த தோல் மேலே உரியும், இல்லாட்டி தோலை தனியாக எடுக்கிறது கஷ்டம். ஏன் தோல் எடுக்கிறோம் அப்படின்னா, அந்த வாயில் திப்பி திப்பியாக வரும்போது அந்த ஃபினிஷ், அந்த பர்ஃபெக்ட் டேஸ்ட், இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்லலாம் பண்ணும்போது வாய்க்கு டேஸ்ட் ஒரு மாதிரி நல்லா இருக்குன்னா அது காரணம் இந்த தோலெல்லாம் எடுத்துருவாங்க, இந்த பகுதியெல்லாம் எடுத்துருவாங்க, வெண்ணெய் கூட போடுவாங்க. விலை ஜாஸ்தியாக இருந்தாலும் ஒரு அந்த டேஸ்ட் கிடைக்குதுன்னா அதுக்கு காரணம் அதான். சரி, இந்த தோல் எடுத்தால் அதோட சத்து போகும் இல்லைன்னு சொல்லலை, அதை நீங்கள் ஜூஸாக போட்டு குடிங்க, வேறு எதுலையான அந்த தோல் எடுத்துக்காங்க. பட் பன்னீர் பட்டர் மசாலாவோட அவுட்கம் வந்து ரொம்ப நல்லா வரணும், அப்படியே அந்த பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லலாம் கொடுக்குற அந்த டேஸ்ட்டை நீங்கள் கொண்டு வரணும்னா இதை வந்து இளம் வெந்நீரில் ஊற போட்டு இந்த தோலை எடுத்து இந்த பகுதியையும் எடுத்துடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும். இப்போது இந்த தக்காளி ஃபுல்லாக தோலை உரிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட் லேயர் இதெல்லாம் பார்த்தா தோல் உரிச்ச மாதிரியே தெரியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் லேயரை மெல்லீஸாக உரிச்சிருக்கேன். இதுலலாம் பார்த்தா அந்த லேயரோட சேர்ந்து கொஞ்சம் தக்காளியும் சேர்ந்து வந்துடுத்து, அந்த தோலை ஒட்டின பகுதி கொஞ்சம் சேர்ந்து வந்துடுது. பொதுவாக சத்து அப்படின்னு பார்த்தா தோல்லையும் தோலை ஒட்டின பகுதியிலையும் தான் இருக்கும். அதனால இதை நான் வந்து உரிக்கிறது டேஸ்ட் கொண்டு வரதுக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு வந்து சொல்லியிருந்த போது, வீடியோ போட்ட போது குவான்டிட்டி கம்மியாக போட்டிருந்தேன், 4 பேருக்குரியதை போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் சொத்தோட தோலெல்லாம் எடுத்து சத்தெல்லாம் நீங்கள் வீணாக்கணுங்கிறது அவசியம் இல்லை, தோலோட கூட போடலாம் தக்காளின்னு சொல்லியிருந்தேன்.
அதே மாதிரி பட்டர்லாம் வந்து அதிகமாக போட்டால் டேஸ்ட்டாக வரும், கம்மியாக போட்டால் ஹெல்த்துக்கு நல்லதெல்லாம் சொல்லியிருந்தேன். இந்த தடவை நான் ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்கல, ஒன்லி டேஸ்ட்டாக வரதுக்காக தான் இந்த தடவை நான் பண்ணுறேங்கிறதுனால இதோ அத்தனை தோலியையும் எடுத்துட்டேன். சிலது வந்து ஃபர்ஸ்ட் லேயர் மட்டும்தான் வந்தது இதுலலாம், சிலதுல வந்து சேர்ந்து கொஞ்சம் தோலோட சேர்ந்து வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் எந்த அளவு வெந்நீரில் போடுறீங்க, எவ்வளோ நேரம் அந்த வெந்நீருக்குள்ள தக்காளியை வைக்கிறீங்க, அதெல்லாம் பொறுத்து தான் ஃபர்ஸ்ட் லேயர் மட்டும் வருமா கூட வருமானலாம் நம்ம டிசைட் பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு ஃபர்ஸ்ட் லேயர் தோல் மட்டும் போகிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா சத்தியம் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த மெனக்கடல் ரொம்ப அவசியம். இதெல்லாம் ரொம்ப பொறுமை வேணும். அந்த தக்காளியை வெந்நீரில் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சிருந்துட்டு எடுத்து அதோட தோலியை பொறுமையாக எடுக்கணும். அப்புறம் இந்த பகுதியெல்லாம் பொறுமையாக எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வரும். திப்பி திப்பியாக வாயிலெல்லாம் வராமல் நிறைய மெனக்கடல் தேவைப்படும். ஆனால் டேஸ்ட் இருக்கும். பட் இந்த தோலி எடுக்கிறதுல சத்து போக தான் செய்யும். ஏதாவது ஒன்று தான் நம்ம பார்க்க முடியும். எப்பயாவது ஒருக்க நான் அந்த ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தக்காளியில் தோலெல்லாம் எடுத்து இதெல்லாம் பண்ணி இதை கூட தான் அப்படி பார்த்தா நான் பட்டரில் இப்போ பொரிக்கிறேன், அது கூட தான் கொலஸ்ட்ராலுக்கு நல்லதில்லை. ஸோ இப்போதைக்கு நான் இன்னைக்கு வந்து நான் பண்ணுறது வந்து ஒன்லி டேஸ்ட் பர்பஸ்க்கு தான். ஏன்னா என்னோட பையனோட பாட்லக்குக்காக நான் பண்ணிட்டு இருக்கேன். அவனோட பாட்லக் ஸ்கூலில் ஒரு 17 பேருக்கு 20 பேருக்கு கேட்டிருக்காங்க, அதுக்காக பண்ணுறேன். நான் இப்போ இந்த தடவை ஃபர்ஸ்ட் டேஸ்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். இப்போ நான் எந்த ஹாட் பேக்கில் என் பையனுக்கு கொடுத்து விட போகிறேனோ அந்த ஹாட் பேக்கில் இதை எடுத்து போட்டுக்கிறேன். வெண்ணெயில் பொரிச்ச பன்னீரை இனிமேல் தான் அரைக்கிற வேலையெல்லாம் வரும். வெங்காயத்தை வெறுமை தோல் எடுத்து வச்சிருக்கேன், நறுக்கலை. ஏன்னா வெங்காயம் நறுக்கி வச்சா கலர் மாறி போயிடும். அதே சமயம் லாஸ்ட் மினிட்ல உட்காந்து தோலை உரிச்சிருந்தோம்னா நேரம் ஆகிடும். அதனால தோலை மட்டும் உரிச்சு வெங்காயத்தை வச்சுடுவேன். அந்த நேரத்துக்கு பொடி பொடியாக நறுக்கிக்க வேண்டியதுதான். ஓகே, பன்னீர்லாம் எடுத்தாச்சு. இப்போதைக்கு நான் வெண்ணெயை ஆஃப் பண்ணிட போகிறேன். ஏன்னா அது கொதிச்சுட்டே இருக்க வேண்டாம். நம்ம வந்து அரைக்கணும் இல்லையா, அரைக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி பற்ற வச்சுக்கலாம். பாரு, இதை இன்னும் எடுக்கணும், இது இப்போ தான் எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, இந்த இடத்தெல்லாம் தோண்டி எடுத்து இங்கே போட்டேன் பாருங்க. இங்கே போட்டுட்டு இதில் வச்சிருக்கேன். அப்படி தோண்டி எடுக்கும்போது ஜூஸ் எல்லாம் வீணாகாம இதுக்கு நேராக பிடிச்சிட்டு எடுக்கணும். ஒரு பேசின்ல இந்த மாதிரி அந்த இந்த பகுதியை தோண்டி தூக்கி போடுறீங்க. அது எதுக்குன்னா டேஸ்ட் கொண்டு வரதுக்கு. தோலியை எடுக்கிறதும் சரி, அந்த பகுதியை எடுக்கிறதும் சரி, திப்பி திப்பியா வாயில வராம அந்த ஒரு வெண்ணெய் மாதிரி வாயில போட்டா அப்படியே க்ரீமியா இருக்கணும். அதை கொண்டு வரதுக்காக இந்த பகுதியை எடுத்து எல்லாத்தையும் போட்டுட்டு இதுல போட்டிருக்கேன். பட் அப்படி எடுக்கும்போது ஜூஸ்லாம் வீணாகும்போது இந்த பேசினுக்கு நேரம் பிடிச்சிட்டு எடுக்கணும். இதை எதை எடுத்துன்னு காமிக்கிறதுக்காக இது ஒன்றை விட்டு வச்சேன். இப்போ இதையும் எடுத்து போடுவேன், எடுத்துடுவேன். இதெல்லாம் வந்து ரொம்ப யார் இதெல்லாம் உட்காந்துன்னு எடுத்துட்டு இருக்கிறது, ஐயோ இதெல்லாம் பெரிய வேலைன்னு தோணும். ஆனால் இந்த மெனக்கடல் இந்த தோலையும் எடுத்து இந்த பகுதி எல்லாமும் எடுத்து போட்டு பண்ணும்போது அதோட டேஸ்ட் அலாதியா இருக்கும். ரெண்டாவது இதை வந்து இப்பதான் எடுக்கணும். வெந்நீர்ல போட்டு எடுத்து தோல் எடுத்த பிறகுதான் எடுக்கணும். முன்னாடியே எடுத்தீங்கன்னா இது வழியா தண்ணி உள்ள போய் தக்காளியோட சத்தெல்லாம் அந்த தண்ணியோட போயிடும். அதனால ஆரம்பத்துல வந்து தண்ணியில வெந்நீர்ல மிதமான வெந்நீர்ல தக்காளியை ஊற போடும்போது இந்த கொண்ட பகுதியை, மண்டையில இருக்கிற கொண்ட பகுதியை எடுக்கக்கூடாது.
அப்புறம் அந்த தண்ணியில் வெந்நீரில் ஊற போடுறதோட பர்பஸ் இந்த தோலி வந்து வரணும். கொஞ்சம் வெந்நீரில் ஊற போட்டால் தான் தோலியை வந்து எடுக்க முடியுங்கிறதுக்காக தான் வெந்நீரில் போடுறோம். அதோட சத்து உள்ளே போயிடக்கூடாது, தக்காளியோட சத்து தண்ணிக்கு போகக்கூடாது. ஆனால் தோலியை மட்டும் உரிக்கணும். அப்படின்னா இந்த மண்டையில் இருக்கிற கொண்டையை எடுக்காம தான் நீங்கள் வெந்நீரில் ஊற போடணும். இப்போது பன்னீர் பண்ணி முடிச்சாச்சு, தக்காளியோட கொண்டை எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ அரைக்கிற வேலை தான். இருங்க, திரும்ப வரேன். அடுத்ததாக இந்த மிக்சின்னு எடுத்துட்டா மிக்சியில் பிளேடு கடியில் அழுக்கெல்லாம் அவ்வளோ தூரம் போகாது அப்படிங்கிறதுனால தண்ணியில் அடித்து ஒரு தூரம் கொட்டிடணும் அழுக்கெல்லாம். அது கூட பிளேடு கடியில் இருக்கிறது காஞ்சி போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கம்ப்ளீட்டாக வராது. ஸோ என்ன பண்ணணும், இந்த ஒர்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியை கொட்டி இதில் ஊற வைக்கணும். நீங்கள் இந்த இதெல்லாம் ஊற போடுறது, பன்னீர்லாம் வறுக்கிறது, தோலெல்லாம் உரிக்கிறதுன்னு ஒரு அரை மணி நேரம் ஆகும் இல்லை, அதில் இது ஊறிடும். இப்போ நான் அடித்தேன்னா அழுக்கு கம்ப்ளீட்டாக வந்துடும் பாருங்க. சரி, அழுக்கெடுத்து கொட்டிட்டேன். இப்போ நான் இதை கொஞ்சம் பரப்பி வச்சுருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு எவ்வளோன்றது தெரியும் இல்லையா? நான் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை வந்து அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி கூட எவ்வளோன்னு நீங்கள் எண்ணிக்கலாம். அந்த பர்பஸ்க்காக எல்லாத்தையும் கொஞ்சம் பரப்பி வச்சுருக்கேன் எவ்வளோன்னு தெரியறதுக்காக. இப்போது நிறைய குவான்டிட்டி பண்ணுறோம் இல்லையா? ஃபஸ்ட் டைம் பண்ணுறது 4-5 பேருக்கு பண்ணோம். இந்த தடவை நிறைய குவான்டிட்டி பண்ணுறதுனால இந்த மிக்சியில் ஒரே தரமாக அரைக்க முடியாது. அதனால் நான் இந்த தரம் வந்து முதல்ல இந்த பூண்டெல்லாம் போட்டுக்கிறேன். 1 2 3 4 5 6 7 ஒரு 9 10 11 14 15 16 17 18 19 20 ஒரு 22 பூண்டு இருக்கும். கொஞ்சம் ஆனால் எல்லாம் பெரிய சைஸு. ஓகேவா? 22 பூண்டு. ஈக்குவலி இஞ்சி 2 4 6 8 10 12 14 16 18, அதே தான், அதே சேம் குவான்டிட்டி இஞ்சி. ஃபுல்லாக இதில் தோல் எடுத்தாச்சு. ரொம்ப முக்கியமாக இஞ்சிலையும் அப்படி தான், தோலில் நிறையா சத்து இருக்குன்னு தான் அப்போ சொல்கிறாங்க. முன்னாடியெல்லாம் இஞ்சி தோல் எடுத்துடணும் விஷம்லாம் சொன்னாங்க இல்லையா? இப்போ ரீசெண்ட் இது என்னென்னா தோலில் சத்து இருக்குது அப்படின்னு. ஆனால் ஒன்று சாப்பிட முடியாது, பயங்கரமாக கசக்கும், டேஸ்ட் கொடுக்காது, டேஸ்ட்டே போயிடும் நீங்கள் தோலோட போட்டால். நான் இந்த தரம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது டேஸ்ட்டுக்காக இல்லையா? அதனால தோலெல்லாம் எடுத்துடணும் இஞ்சியில் டேஸ்ட் கொண்டு வரணும்னா. சாப்பிட்றது கஷ்டம், கசப்பு அதிகமாக வந்தால் சாப்பிட முடியாது இல்லையா? நீங்கள் வேணால் கஷாயமாக போட்டு குடிக்கும்போது தோலோடு போட்டு குடிச்சுக்கோங்க. ஆனால் டேஸ்ட் கொண்டு வரதுக்கு இது. அடுத்தது இது போடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18. இது வந்து ஒரு 400 கிராம்னு வச்சுக்கோங்க. என்ன முடியாது போல இருக்குது. ஒரு 400 கிராம்லேருந்து 450 கிராம் இருக்கும் இது. முந்திரி, இந்த முந்திரி தான் இந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு டேஸ்ட் கொடுக்குறது இந்த முந்திரி தான். இந்த முந்திரி நிறைய போடும்போது டேஸ்ட்டு, முந்திரி வெண்ணெய் நிறைய போடுறது, ப்ளஸ் இதெல்லாம் தோல் எடுத்து அந்த மண்டையில் இருக்கிற கொண்டையெல்லாம் எடுத்து போடுறது, நிறைய வெண்ணெய் போடுறது, இதெல்லாம் வந்து டேஸ்ட் கொடுக்கறதுக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள். இப்போ நான் இது வரைக்கும் அரைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் அரைக்கிறதுக்கு இப்போது பரப்பி வைக்கிறேன் எவ்வளோன்னு தெரியறதுக்கு, கண்ணில் படுறதுக்கு. பட் இதை செகண்ட் டைம் அரைச்சிக்கலாம். இப்போது இதை மட்டும் அரைச்சிட்டு நான் திரும்ப வரேன்.
ஃபஸ்ட்டு இதை அரைக்க போகிறேன். அரைக்கும் போது கேமராவை பிடிச்சிட்டே பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ஈடு அரைச்சாச்சு. இது நான் போட்டதெல்லாம் முந்திரி, இஞ்சி, பூண்டுன்னு எல்லாம் ட்ரை ஐட்டம் இல்லை. அப்போ ட்ரையாக இருந்தால் அது அரைப்படாதுன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 தக்காளியை முன்னாடியே போட்டுட்டேன். கொஞ்சம் அது ஹெல்ப் பண்ணும்ல அரையிறதுக்கு. நல்லா வெழுமூணு அரைச்சிக்கணும், திப்பி திப்பியாலாம் வரக்கூடாது, வெழுமூணு அரைச்சிக்கணும். இது ஃபஸ்ட்டு ஈடு. அரைச்சாச்சு. இதில் என்னெல்லாம் போட்டோம்? முந்திரி, பூண்டு, இஞ்சி, இதெல்லாம் போட்டோம். இப்போ பாருங்கள், பச்சை மிளகா போடுறேன். எவ்வளோ இருக்குது? 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18 பச்சை மிளகா. கொஞ்சம் பெரிய பச்சை மிளகாவாக இருக்கிறதுனால இதெல்லாம் போடலாம். வெங்காயம் நான் அரைக்க மாட்டேன். ஸோ இப்போ இந்த இது நீங்கள் எடுத்து வச்சு மெனக்கட்டு எடுத்து வச்சிங்களே, இதை கூட ஒரே இதில் அரைக்க வராது. நான் 20 22 தக்காளி இல்லையா? ஸோ இப்போ ஒரு பச்சை மிளகாவையும் மீதம் இருக்கிற இதையும் இன்னொரு செகண்ட் ஈடாக இதை அரைங்கோ. இப்போது ரெண்டாவது ஈடும் அரைச்சி முடிச்சிட்டேன். நல்ல வெழுமூணு அரைக்கணும், திப்பி திப்பி வரக்கூடாது. செக் பண்ணிட்டேன். நம்ம என்ன இருந்தாலும் வெண்ணெயில் பொரிச்சிட போகிறோம். இருந்தாலும் அந்த அந்த 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி வாயில் போட்டால் கரையிற தன்மை வரணும் அப்படின்னா கொஞ்சம் நல்ல வெழுமூணு அரைச்சி விட்றது தான் டேஸ்ட் கொடுக்கும். மீதி இருக்கிற தக்காளியில் ரொம்ப முக்கியம், கையெல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டியது. சுத்தம் சோறு போடும். நம்ம யாருக்கு எது செஞ்சாலும் சுத்தமாக செய்யணும் இல்லையா? ஸோ சுத்தமாக கையெல்லாம் அலம்பிண்டு வேலை பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ இப்போ மூணாவது ஈடாக இதை அரைக்கிறேன். இந்த மூணாவது ஈடு அரைச்சாச்சு. கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன், ஏன்னா மூணாவது ஈடு அதில் விட முடியாது போல இருக்குது. இந்த தக்காளி நான் எடுத்து வச்சேன் இல்லையா, அந்த தோலெல்லாம் எடுத்து மண்டையில் இருக்கிற கொண்டையெல்லாம் எடுத்து அரைச்சி வச்சது. இது வந்து ஒரு தக்காளி பச்சை மிளகா ரெண்டாவது ஈடு அரைச்சது, ப்ளஸ் ஃபஸ்ட் ஈடு அரைச்ச முந்திரி பருப்பு, இஞ்சி, பூண்டு. இது எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிக்கலாம், இல்லை அந்த நேரத்தில் இதில் அது வாழனியில் கொட்டும் போது கூட சேர்த்துக்கலாம். ஸோ அரைக்க வேண்டியது அரைச்சாச்சு. இன்னமேந்து அடுப்பு வேலை தான் ஆரம்பிக்கலாமா? அடுப்பு வேலையை இது ஆல்ரெடி வந்து இதெல்லாம் பண்ணி போட்டு வச்சுட்டோம் இல்லையா? இப்போ நெக்ஸ்ட்டு அடுப்பை பற்ற வைக்கிறேன். பற்ற வச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு இதெல்லாம் போட போகிறதில்ல, அரைச்சி வச்சதெல்லாம் கொஞ்சம் மூடி வச்சுப்போம். இப்போ கொசு சீசன், கொசு மொய்க்கக்கூடாது இல்லையா? அரைச்சதை மூடிடுவோம். கொசு மொய்க்காமல் இருக்கிறதுக்கு மூடியாச்சு. இப்போ இனிமேல் இந்த அடுப்பில் போட வேண்டியதெல்லாம் பார்ப்போம். இப்போது வெங்காயத்தை படிப்படியாக நறுக்கின்ட்டேன். கிராம்பு இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பிரித்து வைக்கிறேன், அப்போ தான் எவ்வளோன்னு கண்ணுக்கு படும். பட்டை, பிரியாணி இலை, அப்புறம் இது வந்து ஏலக்காவை தோல் உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ இனிமேல் வந்து இடிக்க போகிறேன். இதை லாஸ்ட்டில் தான் போடணும், அதனால் இப்போ இடிக்கலை. அப்புறம் இன்னொன்று சொல்லணும், தக்காளி வந்தபோது இந்த பெங்களூர் தக்காளி வாங்காதீங்க, ஹைட்டாக இருக்கும். பெங்களூர் தக்காளி வந்து ஹைட்டாக இருக்கும். அகலமாக இருந்ததுன்னா அது வந்து நாட்டு தக்காளி. நாட்டு தக்காளி தான் புளிப்பும் கொடுக்கும், பியூர் வெஜிடேரியன். இந்த இது வந்து ஏதோ கிராஸ் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க, இது வந்து வெஜிடேரியனே இல்லைன்னா சொல்கிறாங்க. ப்ளஸ் புளிப்பும் கொடுக்காது இது. அதனால் இந்த மாதிரி ஹைட்டாக இருக்கிற தக்காளி கலந்து வந்துடும், அதோட வந்தால் எடுத்து வச்சுடுங்க. அரை கிலோ வெண்ணையாவது இவ்வளோ நிறைய பேருக்கு பண்ணுறோம் இல்லையா, நிறைய பேருக்கு பண்ணும்போது ஒரு அரை கிலோ வெண்ணெயாவது போட்டால் தான் டேஸ்ட்டு வரும். இப்போ முதல்ல இந்த வெண்ணெய் இலகட்டும். இந்த வெண்ணெய் கொஞ்சம் இப்போ சூடில் தானே இருந்தது, சிம்மில் தானே இருந்தது, அதனால் உடனே இலகிடும். ஆனால் எந்த ஒரு எண்ணெய் வெண்ணெய் இதெல்லாம் ஓவராக கொதிக்க விடக்கூடாது, ரொம்ப கெடுதல். எண்ணெயை ரொம்ப அப்படியே புகை வர அளவுக்கு கொதிக்க விடுறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கெடுதல். அதான் ரீயூஸ் பண்ணக்கூடாது எண்ணெயன்னு சொல்கிறாங்க இல்லை, எதனால அதிகமாக திருப்பி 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 சூடு பண்ணால் அது வந்து அதில் ஏதோ பாய்சன் ஃபார்ம் ஆகும் ரீயூஸ் பண்ணாங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஓவராக கொதிக்க விட்டாலும் அப்படி தான். அந்த பாருங்க, இப்போ லைட்டாக இப்படி ஆன உடனே போட்டுடணும், கொதிக்க விட்டுட்டே இருக்கக்கூடாது, எண்ணெயை வந்து கொதிக்க விட்டுட்டே இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இதை எடுத்திருக்கேன், கிராம்பை போட்டிருக்கேன். இது இலகிடுச்சு. இனிமேல் அந்த கிராம்பு வந்து இது சூட்லேயே ஆகும். மொத்தம் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே எப்படியும் அது கொதிக்க தான் செய்யும், அது ஒன்றும் பண்ண முடியாது. இது பட்டையை போட்டு எல்லாம் வெண்ணெயில் தான் பண்ணணும், ஃபுல்லாகவே வெண்ணெயில் தான் பண்ணணும். இப்போ பெரட்டணும். அப்புறம் பிரிஞ்சி இலை இன்னும் கூட போட்டுக்கலாம், கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, நான் இதை போடுறேன். பிரிஞ்சி இலை அதை போட்டு இது கொஞ்சம் பொரியற ஸ்டேஜ் வரணும், அது கொஞ்சம் பொரியணும். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், நல்லா பொடியாக இருந்தால் நல்லது. ஓரளவுக்கு பொரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைட்டாக வாசனை வருது, கிராம்பு வாசனை வருது. ஸோ பொரிஞ்சிடுச்சு. ஸோ வெங்காயத்தை எடுத்து கை சுத்தமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்பப்போ கை அலம்பிகிட்டே இருக்கிறோம். வேறு ஏதாவது வேலைக்கு போய் வேறு எதையாவது டச் பண்ணிட்டோம்னா திரும்ப வந்து கை அலம்பிட்டு தான் இந்த மாதிரி எல்லாத்தையும் டைரெக்டாக தொடலாம். ஸோ இப்போது இன்னும் கூட பொரியான இருக்குன்னா நல்லா இருந்திருக்கும். ஓகே, இப்போது ஸோ வெங்காயம் ஃபுல்லாக போட்டுண்டாச்சு. இது வந்து ஒரு 17லேருந்து 20 பேர் வரைக்கும் சாப்பிட்றதுக்கான recipe, but paneer butter masala. By the way, நான் வந்து life is for living by Uma அப்படிங்கிற சேனலுக்காக உங்கள் உமா பேசிகிட்டு இருக்கேன், அதை சொல்லவே இல்லை. இப்போ இது வந்து நல்லா பெருசில் தான் இருக்குது, நல்லா இதுவாகட்டும். அது செவப்பாக இருக்கணும், கருகக்கூடாது, பொன்னிறமாக வரணும். அது வரைக்கும் இதை வெங்காயத்தை வந்து கண்டினியூஸாக இது பண்ணணும். அதே ஒரே மாதிரி விட்டுட்டாலும் ஒரு சைடு செவப்பாகும், மேலே இருக்கிறது ஆகாது. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தரமோ ஒரு 40 செகண்ட்க்கு ஒரு தரமோ இப்படி கலரி விடணும். அப்சைட் டவுன் பண்ணி விட்டாதான், பெரட்டி விட்டாதான் எல்லா சைடும் ஈவனாக உங்களுக்கு சிவப்பாகும். ஸோ இது ஆகட்டும். அதுக்குள்ளே நான் வந்து இதை பொடிச்சுக்கிறேன். ஆமாம், இதை போட்டு ஏலக்காவை போட்டு பொடியாக இருந்ததுன்னா ஈஸி, வேலை முடிஞ்சிடும். ஆனால் எது ஒன்றுமே இந்த பாருங்களேன், பொடியெல்லாம் பண்ணி ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு வாசனை போய் எல்லாரும் இஞ்சி பூண்டுக்கு பேஸ்ட்டு வாங்கிப்பாங்க. அது என்ன ஆகும், எத்தனை நாள் தாங்கும், அது எத்தனை நாள் ப்ரிசர்வேட்டிவ் போட்டு அவங்க வச்சுருக்காங்களோ தெரியாது. அதை வாங்கி யூஸ் பண்ணுறது அதெல்லாம் வந்து நல்லது இல்லை, டேஸ்ட்டும் இருக்காது, ப்ரிசர்வேட்டிவ் இருக்கும், கெடுதல். அந்த மாதிரி தான் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் பெட்டர். இது வந்து இந்த வந்து ஏலக்காய், இது கூட ஃப்ரிட்ஜில் டைட்டாக மூடி ஏலக்காவை பொடி பண்ணி டைட்டாக ஏர் டைட் இதில் போட்டு வைக்கலாம், கொஞ்ச நாள் இருக்கும். ஆனால் அதே வந்து ரொம்ப சில பேர்லாம் வருஷ கணக்காக வச்செல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அதோட வாசனை குறைஞ்சிடும். எது ஒன்றும் ஃப்ரெஷ்ஷாக இருக்க இருக்க நல்லது. இப்படி கையால் கலரி இப்படி இது பண்ணி விட்டுக்கணும். இல்லாட்டி அப்புறம் ஒரு மேலேயே தட்டிகிட்டே இருந்தோம்னா இதை பரட்டி விட்டுக்கோங்க. கையோட கையோட பொன்னிறமாக மாறணும். இது இருக்கட்டும். இதை கூட வாசனை போகாமல், இதெல்லாம் வாசனை பொருள், இதெல்லாம் வாசனையை பாதுகாக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு குட்டி மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க, வாசனை போகாமல். ஏன்னா நம்ம கொஞ்சம் கழிச்சு தான் போட போகிறோம் இல்லையா, அதனால. முதல்ல கிராம்பு போட்டோம், அப்புறம் பட்டை போட்டோம். எழுதி வச்சுருக்கேன் எந்த வரிசையில் போடணுன்னு. முதல்ல கிராம்பு, அப்புறம் பட்டை, அப்புறம் பிரியாணி இலை போட்டுட்டோம். அப்புறம் பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுட்டோம். இப்போ அது நல்ல பொன்னிறமாக வந்த பிறகு தான் அரைச்ச விழுது போடணும். கருகக்கூடாது, ஆனால் வந்து ஒரு கோல்டன் கலர் வரணும். அது வரைக்கும் நம்ம பெரட்டி விட்டுட்டும் இருக்கணும். அதாவது எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்று மேலே போட்டுட்டே போகக்கூடாது. இப்போ கிராம்பு, இந்த பட்டை, இந்த இலையெல்லாம் போட்டால் அதோட வாசனை அந்த எண்ணெயில் இறங்குற வரைக்கும் கொஞ்சம் அப்படி பெரட்டி விடணும். அது வாசனை வெளிப்படுறது நம்மளுக்கே தெரியும், ஒரு 30 செகண்ட்ஸில் தெரியும். அந்த 30 செகண்ட்ஸ் பொறுமையாக இருந்துட்டு தான் அடுத்தது இந்த வெங்காயத்தை போடணும். வெங்காயத்தை போட்டு அதுக்கு மேலேயே டப்புன்னு விழுத கொட்டக்கூடாது. இந்த வெங்காயம் வந்து இந்த மாதிரி கோல்டன் கலர் வர வரைக்கும் அதை பெரட்டி விட்டுருக்கணும். பெரட்டலைனாலும் ஒரு சைடு இதுவாகும். இதில் பரவாயில்ல, எண்ணெய் இருக்குது, முழுசாக முங்கிடுது. அப்படி இல்லை இவ்வளோ எண்ணெய் எல்லாம் இல்லை அப்படின்னா வெங்காயத்தை போட்டு பரட்டாமையே இருந்தீங்கன்னா அடியில் கருப்பாயிடும், மேலே வந்து அப்படியே பச்சையாகவே இருக்கும். ஸோ பெரட்டி விடுறதும் ரொம்ப முக்கியமானது. முந்திரி, முந்திரி இஞ்சி பூண்டு விழுது இல்லையா, முந்திரி இஞ்சி பூண்டு நிறைய பேருக்கு பண்ணுறதுனால கொஞ்சம் குவான்டிட்டி நிறைய வருது. அதனால தான் வாழனியையும் பெருசாக போட்டுட்டேன். இப்போது வெண்ணெய் போடணும். எல்லாத்துக்கும் வெண்ணெய் நிறைய இருந்தால் தானே அது இப்போது அந்த இப்போ இவ்வளோ போடுறோம் இல்லையா, அதுக்கு தக்கன வெண்ணெய் போட்டால் தான் அது நல்ல வெண்ணெயில் பொரியும் போது டேஸ்ட்டு கொடுக்கும். நான் வந்து இந்த வெண்ணெயை போட்டாச்சு. இதை வழித்து போட வேண்டியது பாக்கி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த தக்காளி இருக்கு இல்லையா, இதையும் கொட்டணும். இதையும் வழித்து போட வேண்டியது இருக்குது. ரொம்ப தண்ணியெல்லாம் விடக்கூடாது, அதிகமாக தண்ணி விடக்கூடாது, லைட்டாக வேணால் விடலாம். இதெல்லாம் எடுக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்காக துளியுண்டு ஒரு 2 ஸ்பூன் மாதிரி தண்ணியை விட்டு அதை கலக்கி கொட்டுறதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். ரொம்ப தண்ணியெல்லாம் விட்டால் டேஸ்ட்டு குறைஞ்சிடும். அது ஃபுல்லாக வெண்ணெயிலேயே முருகணும். இன்னும் வெண்ணெய் இதை வழித்து போடணும், அப்புறம் இதை வழித்து போடணும், அதை வழித்து போடணும். எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி ஆன் பண்ணுறேன். இப்போது எல்லாத்தையும் இதை வழித்து விட்டாச்சு, இதை வழித்து விட்டாச்சு. ஒரு 4-5 ஸ்பூன் தண்ணியை விட்டு அதை அப்படியே கலக்கி வேஸ்ட் ஆகாமல் இதில் விட்டாச்சு. இன்னும் கூட வெண்ணெய் போட்டு இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெண்ணெயிலேயே முருகணும். ஃபுல்லாக வெண்ணெயிலேயே முருகணும். அதனால் வெண்ணெய் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப முக்கியம் கீழே கீழே குட்டிக்காமல் பண்ணுறது. அழுத்தி பண்ணுறேன்னு பெரிய பாத்திரம் இல்லை, ஒரு அழுத்த அழுத்தினா சாஞ்சு கொட்டும். ஜாக்கிரதையாக பண்ணணும். ஏன்னா நம்ம ஒருத்த கையில் வீடியோ எடுத்துகிட்டே பண்ணுறோன்னா அது வந்து சரியாக பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதில் ஜாக்கிரதையாக பண்ணுறது. நான் அப்படி வீடியோ எடுக்கிறேன் பேர் வழின்னு எதையாவது ஒத்த கையில் பண்ணிட்டு அழுத்தி கொட்டி கிட்டி பண்ணக்கூடாது. ஆமாம், அதனால் ரொம்ப முக்கியம். எவ்வளோ எவ்வளோ வெண்ணெய் நீங்கள் போடுறீங்களோ அவ்வளோ அவ்வளோ அப்படியே எண்ணெயிலேயே பொரியணும். இந்த விட்ட இதெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் எண்ணெயிலேயே பொரியணும் அப்படியே. ஸோ கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ நல்லா இது எண்ணெயிலங்கிற வெண்ணெயில் ஃபுல்லாக பொரியட்டும். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு திருப்பி நம்ம பார்ப்போம். நான் நினச்சேன் அரை கிலோ வெண்ணெய் போதும்னு. அரை கிலோ வெண்ணெயெல்லாம் போட்ட பிறகு இந்த மாதிரி பிரிஞ்சு வரலை. ஸோ வந்து ஒரு 20-22 பேருக்கெல்லாம் பண்ணும்போது அரை கிலோ பத்தாது போல் இருக்குது. நியர்லி ஒரு இது வரைக்கும் நான் ஒரு 800 கிராம் கிட்டத்தட்ட போட்டேன். முடிஞ்சால் அந்த 1 கிலோவையும் கூட போட்டுருவேன். அப்போ தான் டேஸ்ட் வரும்னா அப்போ தான். அதான் நான் சொல்லிட்டேன் இல்லை, இந்த தரம் டேஸ்ட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸுன்னு. அப்புறம் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா வெண்ணெய் போட்டுட்டே தான் இருக்க வேண்டியிருக்கு. இதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், பொறுமை ரொம்ப முக்கியம். அப்பப்போ இந்த ஓரம்லாம் அடி பிடிக்காமல் என்ன தான் நம்ம வெண்ணெயிலேயே முருக விடுறோம் அப்படின்னா கூட தீயாது அப்படின்னா கூட கண்டிப்பாக குறிப்பிட்ட கேப்பில் கண்டிப்பாக கலரி கொடுத்து ஆகணும். கொஞ்சம் மேலே வந்து வெண்ணெய் பிரிஞ்சு வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதுக்கு எவ்வளோ வெண்ணெய் போட்டாலும் பிரிய மாட்டேங்குது. வெண்ணெய் எவ்வளோ போட்டாலும் பிரிய மாட்டேங்குது. அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த அரை கிலோவையும் ஃபுல்லாக போட்டுடலாம்னு தான் நினைக்கிறேன்.
இன்னும் எல்லோரும் கொஞ்சமாக டேஸ்ட்டாக சாப்பிடணுன்னா என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டா பசங்க தான் சாப்பிட போகிறாங்க, பசங்களுக்கெல்லாம் ஒத்துக்கும் இந்த ஏஜுக்கு. இது கஸ்தூரி மேத்தி எடுத்து வச்சுருக்கேன். நான் கையால் கசக்கி வைக்கணும், அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் போடும்போது எதுவும் கொட்டிக்கக்கூடாது. ஏன்னா இந்த வெண்ணெயெல்லாம் எடுத்து ஒத்த கையில் போடுறது சிரமமாக இருக்குது. அதை வந்து வீடியோ எடுத்துன்னு போடுறதுக்கு. அப்போ வந்து அடுப்பில் இருக்கிறது மேலே கொட்டிக்காதைக்கு வேலை பண்ணணும். வந்துட்டு பிரிஞ்சு வந்துட்டு. ஸோ வெண்ணெய் போதும். சரி, இதோடு நிறுத்திக்கிறேன். ஒரு 700 800 ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் குறைச்சல் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு. ஸோ போதும், இதோடு நிறுத்திக்கலாம் வெண்ணெய் போடுறத. இப்போது என்ன பண்ண போகிறோம்னா, இது ஏலப்பொடி தெரிக்குது கையிலெல்லாம். ஏலப்பொடி, இது ஏலப்பொடி இடித்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை தூவுறேன். ஸோ ஏலப்பொடியை போட்டாச்சு. இன்னும் கூட போட்டுருக்கலாம், இன்னும் கூட போடலாம். ஏன்னா குவான்டிட்டி அதிகம். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வெண்ணெய் பிரிஞ்சு வரலைன்னா டேஸ்ட் கொடுக்காது. டேஸ்ட் உங்களுக்கு வேணும்னா அது அதுக்குரிய இதை போட்டு தான் ஆகணும். தெரிக்குது கையிலெல்லாம் வந்து தெரிக்குது. ஏன்னா வந்து ஃபுல்லாக இருக்குல்ல, பாதி இருந்ததுன்னா தெரிக்காது கையில். இது ஃபுல்லாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணி வச்சு பண்ணும்போது தெரிக்காது, மேலெல்லாம் தெரிக்காது. ஏன்னா நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வந்துடுது. வாழனி ஃபுல்லாக இருக்கிறனால கையிலெல்லாம் தெரிக்குது. ஓகே, இது வந்து கஸ்தூரி மேத்தியை கையால் கசக்கி வச்சுக்கணும். ஏன்னா இந்த இலை இருக்கு இல்லையா, இலை வந்து உள்ளே இருக்கிற அந்த வாசனையை கசக்கும் போது வெளிப்படும். அப்போ சட்டுன்னு இந்த கலவையோடு சேர்ந்துடும், உடனே கூட சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் வெறுமை அப்படியே இதை போட்டிங்கன்னா அது ஊறி ஊறி அதோட வாசனை இறங்க லேட் ஆகும். அதனால இதை கொஞ்சம் கசக்கி வச்சுக்கணும். சரி, இப்போ நம்ம என்ன போக போகிறோம், லாஸ்ட்டாக ஏலத்தூள் போட்டுட்டோமா. அடுத்தது உப்பு. உப்பு போடலாமா? உப்பு போடும்போது ஜாகிரதையாக இருக்கணும், மொத்தத்தையும் கொடுத்து விட்ரும். நீங்கள் அதிகமாக போட்டுட்டீங்க, இது நிறைய குவான்டிட்டிங்கிறதுனால 2 ஸ்பூன் போடுறேன். அதுக்கப்புறம் ஈவன் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட சேர்க்கலாம். இது ஒன்றும் பிரசாதம் இல்லை டேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு. அதனால் நீங்கள் உப்பை கொஞ்சம் கம்மியாகவே போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்த பிறகு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு அதிகமாக போயிடுச்சுன்னா ரொம்ப சிரமம், உங்களுக்கே தெரியும். ஸோ உப்பு போட்டோமா, ஏலப்பொடி போட்டோம், அடுத்தது உப்பு போட்டோம். இப்போது காஷ்மீரி சில்லி பவுடர், இது ஏன் போடுறோம்? இது என்ன, நம்ம வந்து பச்சை மிளகா போட்டாச்சு, அதுலேயும் காரம் வரும். இஞ்சி போட்டிருக்கோம், அதுலேயும் காரம் கண்டிப்பாக இருக்குது. பூண்டுலேயும் காரத்தன்மை இருக்குது, பூண்டும் காரம் கொடுக்கும், வாசனை மட்டும் கிடையாது. இஞ்சி பூண்டெல்லாம் வெறும் வாசனைக்கு மட்டும் இல்லை, அதில் காரத்தன்மை நிறைய இருக்குது. பச்சை மிளகாவும் போட்டுட்டோம். அப்புறம் ஏன் இதை போடுறேன் அப்படின்னா, இதில் வந்து காரம் இருக்காது. காஷ்மீரி சில்லி பவுடரில் காரம் அதிகமாக இருக்காது, ஆனால் கலர் கொடுக்கும். நல்ல சக்கச்சவேல்னு இருக்கிறனால அந்த கிரேவி பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது பாரு. சாரி, வெண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுது. ஸோ இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வந்ததுனா தான் அப்படியே வெண்ணெயிலேயே அது முருகி இருக்குன்னு அர்த்தம். நான் லாஸ்ட் டைம் கம்மி குவான்டிட்டி பண்ணியிருக்கும் பொழுது தனியா பவுடர் ஆப்ஷனல்னு சொல்லியிருந்தேன். கிடையாது, கண்டிப்பாக தனியா பவுடர் ஆப்ஷனல் இல்லை. அது நல்ல ஒரு வாசனையை கொடுக்குது. அதனால் அது ஆப்ஷனலாக எடுத்துக்காதீங்க. தனியா பவுடர் போடுங்க. தனியா பவுடர் நல்ல வாசனையை கொடுக்குது, அதனால் அது ஆப்ஷனல் கிடையாது. இந்த தடவை டேஸ்ட் பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன், அதனால் தனியா பவுடர் போட்டுருங்க. இப்போ இந்த கஸ்தூரி மேத்தியை நல்லா கையால் கசக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து போட போகிறேன். இது வந்து ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். இந்த பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு இந்த கஸ்தூரி மேத்தி வந்து ஒரு தனி வாசனையை கொடுக்கும். நிறைய குவான்டிட்டிங்கிறதுனால நிறைய போடுறேன், இல்லைன்னா அவ்வளோ போட வேண்டாம். இது போட்ட பிறகு, கஸ்தூரி மேத்தி போட்ட பிறகு கொஞ்சோண்டு கரம் மசாலா. ஆமாம், நிறையெல்லாம் வேண்டாம். பன்னீரை நீங்கள் போடலாம். எடுத்து போட்டுறேன். இது நல்லா வறுத்தாச்சு. இது வந்து இதுலலாம் ஒன்றும் கொஞ்ச நேரத்துலேயே அது வந்து நல்லா இதுவாயிக்கும். ஆனாலும் கொஞ்சம் ஊறணும் இல்லையா? ஸோ பன்னீர் போட்டாச்சு. இப்போ வந்து தேன் போட போகிறேன். ஏன்னா பன்னீர் பட்டர் மசாலாங்கிறது ஸ்வீட் பேஸ் பண்ண ஒரு டிஷ் இல்லையா, சைட் டிஷ் இல்லையா. இப்போது எல்லா அந்த கோரியண்டர் பவுடர், கரம் மசாலாலாம் போட்டு கொஞ்சம் கொதி வந்துடுது. ஸோ அந்த பவுடர் ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு இப்போ என்ன பண்ணலாம், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தேன் பன்னீர் பட்டர் மசாலா வந்து எப்போவுமே கொஞ்சம் ஸ்வீட், ஒரே தரியாக ஸ்வீட்டாக இருக்கக்கூடாது, அவங்க லைட்டாக ஸ்வீட் தெரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்படிங்கிறதுனால தேன் விட்டுட்டேன். ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு தேன் விட்டால் போதும். அப்புறம் ஒரு பெரட்டு பெரட்டிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. கொண்டு போய் ஸ்கூலுக்கு கொடுக்க வேண்டியது தான். டேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு வேளை உப்பு வேணும்னா மட்டும் போட்டுட்டு கொடுக்க வேண்டியதான். பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. கொஞ்சோண்டு இது கூட தேன் தான், தேன் இங்கே சிந்திடுத்து.
தலையில் பற்றக்கூடாது, மறைச்சிடும். ஸோ இப்போ ஒரு ஸ்பூனால் டேஸ்ட் பண்ண போகிறேன் நான். ஒரு ஸ்பூன் எடுத்து இப்போ நான் டேஸ்ட் பண்ணுறேன். சூப்பர், நல்லா வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் தேன் விட்டால் இன்னும் நல்லா இருக்கும். சில பேருக்கு ரொம்ப டீ இதெல்லாம் பிடிக்கிறது இல்லை. ஓகே, சூப்பராக வந்திருக்கு. அதான் இவ்வளோ நிதானமாக டைமும் கொடுத்து பொருட்களும் அதுக்குரிய பொருளை போட்டு சுத்தபத்தமாக பண்ணணும்னா கண்டிப்பாக அதுக்குரிய நேரம் ஆகும். But result will be very good. அதானே முக்கியம்.